வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி முதலாவது தலைமைத்துவ மாநாட்டை புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். கடல்சார் மேம்பாட்டில் உலக அளவில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற இலக்கை வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் அடைய வேண்டும் என்ற நோக்குடன் மாநில அரசு செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பள்ளிக் கல்வித்துறைக்கு கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒதுக்கப்பட்ட நிதி செலவிடப்பட்டது குறித்து அத்துறைக்கான அமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வென்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி முதலாவது தலைமைத்துவ மாநாட்டை புதுதில்லியில் இன்று தொடங்கி வைத்து உரையாற்றுகிறார். காலை பதினோரு மணிக்கு தொடங்கும் இம்மாநாட்டில் பூட்டான் பிரதமர் திரு டாஷோ ஷெரிங் டோப்கே சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார். இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் அரசியல், விளையாட்டு, கலை, ஊடகம், பொது நிர்வாகம், வர்த்தகம், சமூக நலன் போன்ற பல்வேறு துறைகளைச் சேர்ந்த வல்லுநர்கள் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றனர். ஒத்துழைப்பு, தலைமைத்துவ சிந்தனை போன்ற அம்சங்கள் இந்த மாநாட்டின் கருப்பொருள்களாக அமைந்துள்ளன. குஜராத்தில் உள்ள தலைமைத்துவ பயிற்சி பள்ளியின் சார்பில் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. கடல்சார் மேம்பாட்டில் உலக அளவில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். மும்பையில் நடைபெற்ற பசுமை கப்பல் போக்குவரத்து தொடர்பான மாநாட்டில் பேசிய அவர், நிலைத்தன்மை, புதிய கண்டுபிடிப்புகள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகியவற்றுக்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்படுவதாக கூறினார். பசுமை துறைமுகங்களுக்கான வழிகாட்டுதல்கள், தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்கம் போன்ற முன்முயற்சிகள் மூலம் துறைமுகங்களில் அதற்கான செயல்பாடுகள் அதிகரிக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். அண்மையில் அறிவிக்கப்பட்ட இருபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான கடல்சார் மேம்பாட்டு நிதியத்தின் மூலம் உள்கட்டமைப்பு மேம்படுத்தப்படும் என்றும் இதன் மூலம் முதலீடுகள் அதிகரிக்கும் என்றும் திரு சர்பானந்த சோனோவால் கூறினார். நிகழ்ச்சியில் பேசிய கப்பல் போக்குவரத்துத்துறை இணையமைச்சர் திரு சாந்தனு தாக்கூர், இத்துறையில் பசுமை எரிசக்தி, புதுமையான கப்பல் கட்டும் தொழில்நுட்பம் ஆகியவற்றின் மூலம் உலகுக்கு இந்தியா வழிகாட்டியாக திகழ்கிறது என்றார். நாட்டின் வளர்ச்சி குறித்த சிந்தனை மற்றும் சேவை மனப்பான்மையுடன் இளைஞர்கள் செயல்பட வேண்டும் என்று தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் சுவாமி விவேகானந்தர் குறித்த இரண்டு நாள் தேசிய கருத்தரங்கை நேற்று தொடங்கி வைத்து பேசிய அவர், சுவாமி விவேகானந்தரின் தொலைநோக்கு பார்வையுடன் தேசம் முன்னேறி வருவதாக கூறினார். மக்கள் நலனை மையமாக கொண்ட மத்திய அரசின் திட்டங்கள் அனைவரையும் சென்றடைவதாக அவர் தெரிவித்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் சுவாமி விவேகானந்தரின் தொலைநோக்கு பார்வையை நிறைவேற்றும் வகையில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் திரு ஆர் என் ரவி கூறினார்.
ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற இலக்கை வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் அடைய வேண்டும் என்ற நோக்குடன் மாநில அரசு செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற முதலமைச்சருக்கான பொருளாதார ஆலோசனைக் குழு கூட்டத்தில் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்கள் குறித்தும் அதற்கான நிதி ஆதாரங்கள் குறித்தும் பொருளாதார வல்லுநர்களுடன் ஆலோசித்ததாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த மூன்றரை ஆண்டுகளில் மாநில அரசு மேற்கொண்ட பல்வேறு நடவடிக்கைகள் காரணமாக அதிக முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு நாற்பது லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டதாகவும் திரு மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். அரசு போக்குவரத்து கழகங்களில் உள்ள காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார். பெரம்பலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், போக்குவரத்து கழகங்களுக்கு தொடர்ந்து புதிய பேருந்துகள் வாங்கப்படுவதாக தெரிவித்தார்.
மஞ்சள் நிற பேருந்து மொபசல் பேருந்துகளாகவும் நீல நிற பேருந்துகள் டவுன் பஸ்களாகவும் இயங்குகின்றன. இது இல்லாமல் இன்னும் இந்த மீதி இருக்கிற ஐந்தாயிரம் பேருந்துகள் தயாரிப்பு பணி முடிந்து வர இருக்கின்றன. வர வர பழைய பேருந்துகள் மாற்றப்படும். முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது மூவாயிரம் புதிய பேருந்துகள் வரும் ஆண்டுக்கு அறிவித்திருக்கிறார்கள். எனவே பிற பேருந்துகள் இன்னும் ஒரு மூன்று நான்கு மாதத்திற்கு பயன்பாட்டுக்கு வருகின்ற போது ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனை தீர்க்கப்படும். இந்த துறை வந்து ஒரு சேவைத்துறை, இது லாப நோக்கத்தில் இயங்குகின்ற துறை அல்ல. இந்தியாவிலேயே இவ்வளவு பெரிய போக்குவரத்து நிறுவனம் இருப்பது தமிழ்நாட்டில் மாத்திரம்தான். இருபத்தி இரண்டாயிரம் பேருந்துகள் அரசு வசம் இருக்கின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு மாத்திரம்தான், மற்ற எங்கேயும் கிடையாது. நிரந்தர ஓட்டுநர் எடுப்பதற்கான நடவடிக்கை துவங்கிவிட்டது. ஏற்கனவே அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துக்கு அறுநூத்தி எண்பத்தி ஐந்து பேர் பணிக்கு எடுக்கப்பட்டிருக்கிறார்கள். மற்ற போக்குவரத்து கழகங்களுக்கு இரண்டாயிரத்தி இருநூறு பேர் பணிக்கு எடுப்பதற்கு ஜீவோ வழங்கப்பட்டுவிட்டது. இன்னும் ஒரு மாதத்தில் அந்த நடவடிக்கை துவங்க இருக்கிறது. அந்த நடவடிக்கை துவங்கி அவர்கள் பணியமர்த்தப்படுவார்கள்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது காசி தமிழ்ச்சங்கமம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். பள்ளிக் கல்வித்துறைக்கு கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒதுக்கப்பட்ட நிதி செலவிடப்பட்டது குறித்து அத்துறைக்கான அமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், கடந்த நான்கு ஆண்டுகளில் பள்ளிக் கல்வித்துறைக்கு ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டதாகவும், ஆனால் பல்வேறு இடங்களில் அரசு பள்ளி மாணவர்கள் வகுப்பறை கட்டிடம் இன்றி மரத்தடி நிழலில் கல்வி பயின்று வருவதாகவும் கூறியுள்ளார். எனவே இதுகுறித்து பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் போதைப்பொருள் புழக்கமும் அதிகரித்துள்ளதாக அவர் வெளியிட்டுள்ள மற்றொரு பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிய திமுக அரசு நல்லாட்சி வழங்குவதில் தோல்வியடைந்து விட்டதாகவும் திரு அண்ணாமலை கூறியுள்ளார்.
அஞ்சல் துறையின் சார்பில் விபத்து காப்பீட்டுத் திட்டம் சேலம் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சேலம் அஞ்சல் கோட்ட உதவி கண்காணிப்பாளர் திரு பரமேஸ்வரன் எமது செய்தியாளரிடம் கூறினார்.
இது வந்து நல்ல வரவேற்பு இருக்க ஸ்கீம். சேலம் கிழக்கு கோட்டத்தில் இந்த ஒரு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி முந்நூறு பேர் வந்து என்ரோல் பண்ணிருக்காங்க. இன்னும் வரவேற்பு நிறைய இருந்துட்டு இருக்கு. இது வந்து எல்லா லெவல்லையும் ரீச் ஆகணுன்றது எங்களோட நோக்கம். வருங்காலங்கட்டத்தில் டிராபிக் நிறைய ஆகுது, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் நிறைய இருக்கு. அதனால வந்து காப்பீடு வந்து ஒவ்வொரு நபரும் வந்து இட்ஸ் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. எப்படி பர்த் சர்டிஃபிகேட் அந்த மாதிரி வாங்குறாங்களோ இதுவும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி.
மாணவர்களிடையே போதைப்பொருள் பயன்பாட்டை தடுப்பதில் ஆசிரியர்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என்று தருமபுரி மாவட்ட ஆட்சியர் திரு சதீஷ் வலியுறுத்தியுள்ளார். போதையில்லா தமிழகம் குறித்த கைபேசி செயலி அறிமுக கூட்டத்தில் பேசிய அவர், போதைப் பொருட்களின் தீமைகள் குறித்து ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார்.
பிஹேவியரல் சேஞ்ச ஒவ்வொரு தருணத்திலையும் நீ கொண்டு வரணும். அது எந்தெந்த தருணம்லாம் அப்படின்னா சார், என் நம்பர் ஆஃப் தருணம். அந்த மாதிரி நீங்க உங்க ஸ்டூடெண்ட்ஸ் எப்பெல்லாம் பாக்குறீங்களோ, எப்பெல்லாம் கிளாஸ் முடிய போற கடைசி ஒரு மூணு நிமிஷத்துல சொல்லலாம், இல்ல கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல ஒரு ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாம், விழா காலங்கள்ல அப்படி ஒவ்வொரு இதுலயும் இந்த போதை இல்லாத தமிழகம், அதனால அவனுக்கு என்னென்ன தீங்குங்கிறத திருப்பி திருப்பி தான் சொல்லியாகணும். அப்பதான் நமக்கு எல்லா நமக்கு செய்யற அனிச்சை செயல் எல்லாமே நமக்கு திரும்ப திரும்ப செய்ய வச்சதுதான். நம்ம எல்லா விஷயமே திரும்ப திரும்ப சொன்னதுதான். அது நமக்கு ஒரு அனிச்சை செயலா மாறிடுச்சு. இந்த ஒரு பிஹேவியர் சேஞ்சை கொண்டு வர்றதுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு இதை செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை, சமூகத்தில கடமை.
இருவரிச் செய்திகள். பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரான் உக்ரைன் விவகாரம் மற்றும் வரி விதிப்பு நடைமுறைகள் குறித்து அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்புடன் விரைவில் பேச்சு நடத்தவுள்ளதாக பிரான்ஸ் அரசு தெரிவித்துள்ளது. நாட்டில் கடந்த ரபி பருவத்தில் ஆயிரத்து நூற்று முப்பத்து இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் கோதுமை உற்பத்தி செய்யப்பட்டதாக மத்திய உணவு அமைச்சகம் கூறியுள்ளது. பிரதமரின் தொழில் பழகுனர் திட்டத்திற்கான இரண்டாவது சுற்று தொடங்கியிருக்கும் நிலையில் இதில் பயன்பெற தகுதியான இளைஞர்கள் இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று கம்பெனி விவகாரங்கள் துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூர் ஆகாஷ்வாணி நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். இரண்டு நாள் சர்வதேச தோல் பொருள் கண்காட்சி புதுதில்லியில் நேற்று தொடங்கியது. நித்தி ஆயோக் சார்பில் நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகள் குறித்த தேசிய மாநாடு புவனேஸ்வரில் நேற்று நடைபெற்றது. ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாட்டை தவிர்ப்பது குறித்து விழிப்புணர்வு மாரத்தான் சென்னையில் நாளை நடைபெறவுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வென்றது. நேற்று துபாயில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த பங்களாதேஷ் அணி நாற்பத்தொன்பது புள்ளி நான்கு ஓவரிலேயே இருநூற்று இருபத்தி எட்டு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இதையடுத்து இருநூற்று இருபத்தி ஒன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி நாற்பத்தாறு புள்ளி மூன்று ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று முப்பத்தோரு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. அதிகபட்சமாக சுப்மன் கில் நூற்று ஒரு ரன் எடுத்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி முதலாவது தலைமைத்துவ மாநாட்டை புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். கடல்சார் மேம்பாட்டில் உலக அளவில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற இலக்கை வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் அடைய வேண்டும் என்ற நோக்குடன் மாநில அரசு செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பள்ளிக் கல்வித்துறைக்கு கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒதுக்கப்பட்ட நிதி செலவிடப்பட்டது குறித்து அத்துறைக்கான அமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.